வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கத்தரிக்காய் பஜ்ஜி கடையிறதுக்கு துவரம் பருப்பு ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். அதில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், பச்சை மிளகு காரத்துக்கு, மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். அதில் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கத்தரிக்காய் நல்லா பெரிய கத்தரிக்காயாக 3 கத்தரிக்காய், உருளைக்கிழங்கும் சேர்த்து கத்திரிக்காய் கூட போட்டுடலாம், போடலாம் தேவைப்பட்ட. நான் கத்திரிக்காய் மட்டும் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி, பருப்பு சீக்கிரம் வேகாதுன்றதுனால குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். ஒரு 2 விசில் விடலாம். இப்போ 2 விசில் விட்டு பருப்பு இந்த மாதிரி வெந்திருக்கு. பருப்பு கத்தரிக்காய் நல்லா இதில் கடையிறதுக்கு போட்டு கடையலாம். இப்போ கடையிறதுக்கு இதில் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போடலாம். பருப்புக்கு தேவையான உப்பை போட்டு பருப்பு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சாச்சு. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டா, இட்லி சாப்பிட்டா. என்ன காஞ்சது அதில் கடுகு போடலாம். கடுகு கருவேப்பிலை போட்டு கத்தரிக்காய் பஜ்ஜியில் ஊற்றிடலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கெல்லாம். இது கூட தேங்காய் சட்னி சேர்த்து எடுத்துக்கிட்டு இந்த சட்னி சேர்த்து ஊற்றிட்டு 2 சட்னி சேர்ந்து சாப்பிட்டா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.